சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இடம்பெற்ற போது காசாவை விட்டு மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டது ஏன், காரணம் என்ன? போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா நடுநிலையாக இல்லை என்று ஈரான் குறை கூறுகின்றது. இஸ்ரேலை எதிர்ப்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கின்றார் இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் காசாவில் உள்ள மக்களை உடனடியாக வெளியேற இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. இதனால் இந்த பேச்சுவார்த்தையும் இதற்காக அமெரிக்கா எடுக்கும் பிரயத்தனங்களும் ஏமாற்று வேலையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போரால் மத்திய கிழக்கு பகுதி கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு மேலாக பரபரப்புடன் காணப்படுகின்றது. இதனால் பாரிய பொருளாதார நட்டங்களும் ஏற்பட்டுள்ளன. உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றன. ஆனால் எதுவுமே இதுவரையில் வெற்றி பெறவில்லை என்றுதான் கூற முடியும். இதற்கு ஒரு வகையில் இஸ்ரேல் காரணம். சுற்றியிருக்கும் அனைத்து அரபு நாடுகளையும் தன் மீது அச்சங்கொள்ளும் வகையில் வைத்திருக்க வேண்டிய தேவை இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. இந்த தேவை இஸ்ரேலுக்கு 50% இருந்தால் இந்த தேவை அமெரிக்காவிற்கு 100% இருக்கின்றது. இதனால் தான் அமெரிக்கா அனைத்து தேவைகளையும் இஸ்ரேலுக்கு நிறைவேற்றியும் வருகின்றது. இதற்கிடையில் உலக நாடுகளின் கண்டனங்களை சமாளிக்கவே அவ்வப்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நாடகமும் இடம்பெற்று வருகின்றது. இது கடந்த 8 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை நன்கு உணர்ந்து ஈரானும் மற்ற நாடுகளைப் போல அமைதி காக்காது அவ்வப்போது அமெரிக்காவின் நாடகங்களை அம்பலப்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் தான் காசா போர் பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா நடுநிலையாக செயல்படவில்லை என்று ஈரானின் தற்காலிக வெளியுறவு அமைச்சர் அலி பகேரி ஹனி கூறுகின்றார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை வெற்றியடையாமல் இடைநிறுத்தப்பட்ட நிலையில் இவ்வாறான கருத்தினை ஈரான் முன்வைத்துள்ளது. அந்த வகையில் டோஹாவில் நடந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து கட்டார் வெளியுறவு அமைச்சர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானியுடன் கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட்டார். இதன்போது காசாவில் நடைபெற்ற தாக்குதல்களையும் டெல்லவி நகரில் ஆட்சி செய்கின்ற குற்றவாளி கும்பல் மற்றும் அவர்களது முக்கிய ஆதரவாளர்களான அமெரிக்காவின் வஞ்சகம் மற்றும் பொய்மை தன்மையையும் தாம் எச்சரிப்பதாக கூறுகின்றார். குறிப்பாக காசாவில் உள்ள சியோனிச ஆட்சியாளர்களுக்கு போர் ஆயுதங்களை வழங்குவதன் மூலம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவதனால் அமெரிக்கா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஒரு நடுநிலையான மத்தியஸ்தராக செயல்படவில்லை என்று கூறியுள்ளார். இதற்கு முன்னதாகத்தான் ஹமாஸ் தனது உத்தியோகபூர்வ Telegram இல் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அமெரிக்கா அரசும் பிற மேற்குலக நாடுகளும் இணைந்து காசா இனப்படுகொலைக்கு தேவையான ஆதரவு மற்றும் நேரத்தை வழங்கி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. இது இவ்வாறு இருக்க காசா பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து தாம் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் சமீபத்திய பேச்சுவார்த்தைகளின் பிறகு இந்த ஒப்பந்தத்தை நிறைவு செய்யும் நோக்கில் தனது வெளியுறவுத்துறை செயலாளரை இஸ்ரேலுக்கு அனுப்பவுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஈரான் திசை திருப்பதாக தெரிவித்திருந்தது. இவ்வாறு இருதரப்பு மாறி மாறி ஒருவரை குற்றம் சாட்டி வருகின்ற நிலையிலேயே இந்த பேச்சுவார்த்தை இழுபறி நிலையில் செல்கின்றது. மத்திய கிழக்கில் முழு அளவிலான பிராந்திய போர் அதிகரிக்கும் அபாயம் உள்ள நிலையில் ஈரானுடனான பதற்றங்களை தணிக்கவும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்த உடன்பாட்டை எட்டுவதற்காக சர்வதேச முயற்சிகள் மிகவும் தீவிரமாக இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் போரிடுவதன் மூலம் அதிக லாபம் கிடைக்கும் என்று இஸ்ரேல் நம்புகின்றது. இதனாலேயே போர் நிறுத்தத்தினை கொண்டுவர முடியாத நிபந்தனைகளை இஸ்ரேல் விதித்து வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இந்த வார இறுதியில் இஸ்ரேலுக்கு செல்ல உள்ளார். பிரித்தானியாவின் புதிய வெளியுறவுச் செயலர் டேவிட் லாமி தனது பிரெஞ்சு பிரதிநிதியுடன் இணைந்து தற்போது பிராந்தியத்திற்கு ஒரு ஆபத்தான தருணம் என்று எச்சரித்திருக்கின்றார். தெஹ்ரான் மற்றும் லெபனான், ஈராக், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள நேச நாட்டு போராளிகள் சம்பந்தப்பட்ட விரிவாக்கம் பற்றிய பரவலான அச்சம் எழுந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் அதிகாரிகள் 2 நாட்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கின்றார்கள். ஒரு கூட்டு அறிக்கையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான இடைவெளிகளை குறைப்பதற்கான முன்மொழிவு முன்வைக்கப்பட்டதாகவும் அடுத்த வாரம் கெய்ரோவில் செயல்படுத்தும் விவரங்களை உருவாக்க அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒரு கருத்தை கூறுகின்றார். பலஸ்தீனிய போராளிகளின் ராக்கெட் தாக்குதலை மேற்கோள் காட்டி அவருடைய கருத்தானது எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. நகர்ப்புற மகாசி அகதிகள் முகாமில் உள்ள மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள பலஸ்தீனியர்கள் வெளியேற வேண்டும் என்று கூறியுள்ளார். ஏனெனில் அங்கு எந்த நேரத்திலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்பதால் இந்த அறிவிப்பை அவர் கூறுகின்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி காசாவில் பெரும்பான்மையான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். பெரும்பாலும் பலமுறை மற்றும் சுமார் 84% பிரதேசங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால் வெளியேற்ற உத்தரவுகளின் கீழ் வைக்கப்பட்டுள்ள பிரதேசங்களாகவே பார்க்கப்படுகின்றது. மிக சமீபத்திய சுற்று பேச்சுக்கள் இப்போது முடிவடைந்த நிலையில் எதிர்காலத்தில் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் என்ற எந்த நம்பிக்கையும் இந்த வார இறுதியில் பொய்த்து போனதாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த வாரத்தில் மேலும் விவாதங்கள் திட்டமிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவை அமைதிக்கான உண்மையான வாய்ப்பை வழங்குவதை விட செயல்முறையை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் அவநம்பிக்கையான முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலின் சர்வதேச நற்பெயர் மற்றும் அமெரிக்காவுடனான அதன் உறவுகள், அதிகரித்த பொருளாதார செலவு, 300க்கும் மேற்பட்ட இராணுவ இறப்புகள், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் கொதித்தெழுந்த கோபம் மற்றும் பொருளாதார பாதிப்பு என்று ஏற்பட்டிருந்தாலும் பெஞ்சமின் நெதன்யாகு இன்னும் போரை தொடர வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றார். இதுவரையில் காசா யுத்தத்தில் இஸ்ரேல் கணிசமான எண்ணிக்கையிலான மூத்த ஹமாஸ் ராணுவ வீரர்களை கொன்றது. இதில் காசாவில் உள்ள அதன் ராணுவ தலைவர் முகமது டெய்ஃப் மற்றும் அவரது துணை மர்வான் ஈஷா ஆகியோர் அடங்குவர். மேலும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கீழ்மட்ட தளபதிகள் பலர் இறந்திருக்கின்றார்கள். ஈரானும் லெபனானில் ஹிஸ்புல்லாவும் டெஹ்ரான் மற்றும் பெய்ரூட்டில் நடந்த இரட்டை படுகொலைகளுக்கு பதிலடி கொடுக்க திட்டமிடுகின்றார்கள் என்று பரவலான அச்சங்களுக்கு மத்தியில் அந்த பகுதியானது அச்சத்தின் விளிம்பில் உள்ளது. ஹமாஸ் இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் நடைபெற்று வருகின்ற போர் நிறுத்த பேச்சுக்களை சீர்குலைக்க ஈரான் முயல்வதாக அமெரிக்கா நம்புகின்றமை மறுபுறம் ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கின்றது. இது தொடர்பாக இந்திய பிரதமர் மோடி கூறுகையில், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் செல்போனில் பேசினார். அப்போது இஸ்ரேல் ஹமாஸ் போரால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை எடுத்துக் கூறினார். மேலும் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். போர் பதற்றத்தை தணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் இஸ்ரேல் பிரதமருக்கு அவர் எடுத்துரைத்தார். ஆனாலும் இஸ்ரேலை எதிர்க்கின்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் ஹாட்ஸ் சபதம் செய்துள்ளதாகவும் ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. பலஸ்தீன் அதிகார சபைக்கான அதன் ராஜதந்திர அலுவலகத்தை நோர்வே மூடிய பின்னர் இஸ்ரேலின் அந்தஸ்து மற்றும் தேசிய கௌரவத்தை தனது அரசாங்கம் தொடர்ந்தும் பராமரிக்கும் என்று கட்ஸ் கூறியுள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் மேற்கு கரையில் பணிபுரிகின்ற நோர்வே தூதரக அதிகாரிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்யும் இஸ்ரேலின் முடிவை தொடர்ந்து இந்த அலுவலகம் மூடப்பட்டது. இதற்கிடையில் இஸ்ரேல் தனது போரை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாகவே கூறப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பினர் மீது வெடிகுண்டுகளை ஏவி நாச வேலையில் ஈடுபட்டு வருவதாக மற்றொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. அதன் ஒரு பகுதியாக தெற்கு மற்றும் வடக்கு காசா பகுதியில் உள்ள மக்களை உடனடியாக வேறு பகுதிக்கு குடியேறும்படி இஸ்ரேல் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த 8 மாதங்களாக அந்த பகுதிகள் மிகவும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற இஸ்ரேலின் தாக்குதலில் மேற்கண்ட பகுதிகளைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதேபோல் நபாடியா நகரின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்நிலையில் இஸ்ரேல் தனது நாட்டு மக்களை வேறு இடத்திற்கு குடியேற உத்தரவிட்டுள்ளமையும் மேலும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இஸ்ரேல் அரசின் உத்தரவை தொடர்ந்து உடைமைகளை மூட்டை கட்டிக்கொண்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறி வருகின்றார்கள். இதனால் இஸ்ரேல் போர் தற்போதைக்கு முடிவுக்கு வராது என்றும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு பெரும் பரபரப்பான சூழல் இன்று கூட காசா பகுதியில் உள்ள ஜபேடா நகரின் மீது இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சில் குழந்தைகள் உட்பட 17 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றார்கள். 20க்கும் மேற்பட்டோர் பலத்த காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுகுறித்து காசா சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறுகையில் 8 குழந்தைகள், 4 பெண்கள் உட்பட 17 பேர் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் தங்கள் படுக்கைகளில் தூங்கிக் கொண்டிருந்த போதே திடீரென்று இந்த குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் அவர்கள் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இதுகுறித்து இஸ்ரேலிய ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் ஹமாஸ் போராளிகள் ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையிலேயே இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தியதாக விளக்கம் அளிக்கின்றார். இவ்வாறாகவே இஸ்ரேல் தன்னுடைய பதிலை அடிக்கடி கூறி வருகின்றது. ஆனால் அங்கு இறப்பது அப்பாவி மக்கள் என்றே பலஸ்தீன் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.